Hi viewers, welcome to Super Power Bhakthi channel. நான் இந்திரா. இன்னைக்கு நம்ம கார்த்திகை புராணத்துடைய பதினோராவது அத்தியாயத்தை பாராயணம் செய்ய போகிறோம். இந்த அத்தியாயத்தில் கார்த்திகை மாசத்துல புராண சிரவணம் பண்றவங்களுக்கு எப்படி நற்கதி கிடைக்குது, அதனால அவங்கள சார்ந்த பாவிகளுக்கும் எப்படி நற்கதி கிடைக்குதுங்கிறது தான் ஒரு கதை மூலமா வசிஷ்டர் சொல்றாரு. அந்த கதையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்றாங்க. தூர்வை தர்ப்பாக்கிரம் இவைகளால் கார்த்திகை மாதத்தில் அர்ச்சிப்பது மிகச்சிறந்த புண்ணியம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தூர்வை தர்ப்பாக்கிரம் இது ரெண்டுமே என்ன மீனிங்னு எனக்கு தெரியல. உங்க யாருக்காவது தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. சரி, இப்ப கதைக்கு வருவோம். கலிங்க தேசத்துல மந்திரன் என்றோர் வேதியன் இருந்தான். வேதியன்னா பிராமணனை தான் வேதியன்னு சொல்றாங்க. கலிங்க தேசத்துல மந்திரன் அப்படின்ற ஒரு பிராமணர் இருந்தாரு. ஸ்நானம் சந்தியை இதுலலாம் வந்து எதையுமே செய்ய மாட்டார். அதாவது ஒரு பிராமணனா இருந்துகிட்டும் கூட தினமும் குளிக்கிறதோ சந்தியாவதனம் பண்றதோ இந்த மாதிரி எதையுமே செய்ய மாட்டார். எல்லா தர்மத்தையும் வந்து விட்டுட்டான். பிழைக்கிறதுக்கு வழி இல்லை. அதனால ஒருத்தர்கிட்ட கூலிக்காரனா வேலை செஞ்சு பிழைச்சிட்டு இருந்தான். அவனுடைய மனைவி பேர் சுஷீலா. பேருக்கு ஏற்ற மாதிரி சுஷீலா வந்து ரொம்ப நல்லொழுக்கம் கொண்டவள். இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான நிலையில இருந்தாலும் பத்தியை வந்து நிந்திக்க மாட்டான். இந்த மாதிரி நம்ம கஷ்டப்படுறோமே, உன்னால நான் கஷ்டப்படுறேனே அப்படிங்கிற மாதிரி பத்தியை வந்து நிந்திக்க மாட்டாள். ஆனா மந்திரனோ மனைவியை விட்டுட்டு ஒரு காட்டுக்கு போயிட்டு அங்க வர வழிபோக்கர்கள், அதாவது அந்த காட்டு வழியா போறவங்கள கொன்னு அவங்களுடைய பொருளை வந்து கொண்டு அவன் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அந்த காட்டு வழியா ஒரு வேதியன், அதாவது அவனும் ஒரு பிராமன், அந்த பிராமணன் வந்து அந்த காட்டு வழியா வரான். அவன்கிட்ட நிறைய பொருள் இருக்கிறத இந்த பிராமணன் பார்த்துட்டான், அதாவது மந்திரன் பார்த்துட்டான். அதனால அவன் என்ன பண்றான்னா அந்த பிராமணனை ஒரு மரத்துல கட்டி போட்டு அவனுடைய தனத்தை எல்லாம் வந்து அபகரித்தான், அதாவது கொள்ளையடித்தான். இதெல்லாம் நடக்கிறத பார்த்துட்டு இருந்த வேடன் ஒருவன் என்ன பண்ணான்னா இவங்க ரெண்டு பேரையும் கொன்னுட்டு அந்த பொருளை எடுத்துக்கிட்டு அவன் போயிட்டான். அந்த சமயத்துல அந்த வழியா பசியோட வந்த ஒரு புலி இந்த வேடனை அடிக்க, இவன் வேடன் இல்லையா, அதனால அந்த புலியை அவனும் அடிக்கிறான். ஸோ ரெண்டு பேருமே ஒரே இடத்துல ஒரே டைம்ல இறந்து போறாங்க. இப்போ அந்த காட்டுல நாலு பேரும் இறந்து கிடக்குறாங்க. அதாவது நாலு பேரும் ஒரே இடத்துல ஒரே காலத்துல இறந்து கிடக்குறாங்க. இவங்களை கூட்டிட்டு போறதுக்கு யம தூதர்கள் வராங்க. யமலோகத்துக்கு கூட்டிட்டு போய் இவங்களை வந்து புழுக்கள் நிறைந்த கிணறு, மலம் நிறைந்த நரகம், மிக்க பயங்கரமான இருள், கொதிக்கும் ரத்தமுடைய இடம், இந்த மாதிரி நரகங்கள் எல்லாம் தள்ளி விட்டுட்டு அவங்கள வந்து இம்சிச்சுட்டே இருந்தாங்களாம், இம்சித்தார்கள். மந்திரனுடைய மனைவி சுஷீலா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மந்திரன் மாதிரி ஆனதெல்லாம் எதுவுமே தெரியாது. அந்த சுஷீலா எப்படிப்பட்டவள்னா சகல தர்மங்களையும் ஆச்சாரங்களையும் அனுஷ்டித்து பக்தியில் ஈடுபட்டு பதியையும் பகவானையும் சதா தியானம் செய்து கொண்டு சத் சங்கத்தில் ஈடுபட்டாள். ஸோ தர்மங்கள் ஆச்சாரங்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி பகவானையும் பத்தியையும் எப்போவுமே தியானம் பண்ணிக்கிட்டு சத் சங்கத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். ஒரு நாள் தற்செயலா அவ இருந்த ஊருக்கு ஒரு யோகி வராரு. அந்த யோகிக்கு வந்து சாமி வருது. சாமி வந்து அவர் வந்து கூத்தாடுறாரு. கூத்தாடி முடிச்சோடனே அவர் மேல சாமி வந்ததை நினைச்சு அவர் ரொம்ப பக்தியோட ஆனந்த கண்ணீர் விடுறாரு. இதை பார்த்த எல்லாருமே அவருடைய திருவடியில அவருடைய கால்கள்ல விழுந்து நமஸ்காரம் செஞ்சு அவங்கவுங்க வீட்டுக்கு எல்லாருமே அழைக்கிறாங்க. எதுக்கு அழைக்கிறாங்கன்னா, ஒரு வேளை சாப்பாடு போட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கு தான். அப்பெல்லாம் வந்து இவங்க இந்த மாதிரி யோகிகளை அவங்க வீட்டுக்கு அழைப்பாங்க. ஆனா சுஷீலாவால கூப்பிட முடியல, அழைக்க முடியல. ஏன்னா அதுக்கும் வந்து அவ போய் அந்த அந்த யோகிக்கிட்டே சொல்லி அழறா, கதறா. என்னன்னா, சுவாமி நான் வந்து தனியா இருக்கேன், நான் வந்து உங்களை வீட்டுக்கு அழைச்சு என்னால் விருந்தளிக்க முடியலையே, இந்த மாதிரி ஒரு பாவியா இருக்கேனே அப்படின்னு சொல்லி கதறி அழுறா. அவளுடைய பக்தியை பார்த்து சந்தோஷம் அடைஞ்ச யோகி, நீ வந்து வருத்தப்படாத, உன்னுடைய வீட்டுக்கு மாலை வேளையில் ஒரு நாள் வருவேன், ஒரு முகூர்த்த காலம் ஃபுல்லா விஷ்ணு புராணம் நான் படிக்கிறேன், அதை வந்து நம்ம பாராயணம் பண்றேன், உன்னுடைய நிலைமை எனக்கு தெரியும், அதனால நீ வந்து தீபமும் வத்தியும் மாத்திரம் நீ வந்து தயார் செஞ்சு வை, நான் வந்து எண்ணெயை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட சுஷீலாவும் ரொம்ப சந்தோஷத்தோட அவளுடைய வீட்டை ஃபுல்லா பசுஞ்சாணியால மொழுகி கோலமிட்டு சுத்தமான பருத்தி, அதாவது காட்டன், அந்த சுத்தமான பருத்தியை கொண்டு திரி தயார் செய்தாள். யோகியும் சொன்னபடி எண்ணெயை கொண்டு வந்து கொடுக்க இவ வந்து பக்தியோடு அந்த எண்ணெய் திரி எல்லாம் போட்டு தீபம் ஏற்றி வந்தாள் அந்த கார்த்திகை மாசம் ஃபுல்லா. அவர் வந்து ஆத்மார்த்தமாக புராணம் படித்து பொருளும் கூறி வந்தார். அவர் வந்து அந்த யோகி என்ன செய்யறாருன்னா, விஷ்ணு புராணம் படிக்கிறேன்னு சொன்னார் இல்லையா, சோ அந்த விஷ்ணு புராணத்தை படிச்சு பொருளும் கூறி கூறி வந்தார். யோகி புராணத்தை படிக்க படிக்க சுஷீலாவும் பக்தியோட கேட்டுட்டு வந்தா. அந்த மாதிரி அவ மட்டும் கேட்டதோட நிக்காம வீடு வீடா போய் எல்லா பக்தர்களையும் புராண சிரவணம் செய்யறதுக்கு கூட்டிட்டு வருவாளாம். கார்த்திகை மாசம் ஃபுல்லா அவரு புராண பாராயணம் பண்ணாரு, இவங்க புராண சிரவணம் பண்ணாங்க. இது முடிஞ்சோடனே, அதாவது கார்த்திகை மாசம் முடிஞ்சோடனே அந்த யோகி வந்து அந்த ஊரை விட்டு போயிட்டாரு. சுஷீலாவும் ஹரி தியானத்தோடு மரணம் அடைய, அதாவது எப்பவுமே ஹரியவே நினைச்சிட்டு இருப்பாளாம், அதாவது விஷ்ணுவையே நினைச்சிட்டு இருப்பாளாம், பெருமாளையே நினைச்சிட்டு இருப்பாளாம். அப்படியே அப்படியே நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது அவ வந்து அந்த பக்தியிலே அவளுக்கு வந்து அடுத்து மரணமும் நிகழ்கின்றது. அவ செத்து போனதுக்கு அப்புறம் சங்க சக்கர பீதாம்பரதாரிகளான விஷ்ணு தூதர்கள் வராங்க அவளை கூட்டிட்டு போறதுக்கு. ஒரு அழகா அலங்கரிக்கப்பட்ட விமானத்தையும் கொண்டு வராங்க. கொண்டு வந்து அதுல வந்து ஏறும்படி வேண்டினார்கள். இதுல ஏறிக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்க ரிக்வெஸ்ட் பண்றாங்க.
விமானம் வைகுண்டம் செல்ல விமா அந்த விமானத்துல ஏறி இந்த சுஷீலா வந்து வைகுண்டம் போயிட்டு இருக்காங்க. நடுவுல வந்து நரகத்துல விழுந்து தவிக்கிற அவங்கள அவளுடைய பதி அவளோட பத்தியோட சேர்ந்து இந்த மூணு பேரும் பார்த்து யார் இவங்க, ஏன் நரகத்துல இருக்காங்க, எதுக்காக நரகத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு கேக்குறா. அதுக்கு விஷ்ணு தூதர்கள் சொல்றாங்க, சுஷீலா, வேத தர்மத்தை விட்டு வேட்டையாடி மாம்சம் விற்று திருடி ஜீவனம் செய்த உன் பதி தான் இவர். பொருளை பறிப்பதற்காக உன் பத்தியால் மரத்தில் கட்டப்பட்ட வேதியர் இன்னொருவர். இவ்விருவர்களையும் கொன்று பொருளை திருடிய வேடனும் அவனை கொன்று இறந்த புலியும் இவர்கள் அப்படின்னு நாலு பேரையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. உன்னுடைய பதி வந்து தர்மத்தை விட்டதால, வேதியனை துரோகம் செய்து அவன் பொருளை அபகரித்ததால இந்த ரெண்டு குற்றத்துக்காக உன் பத்தி வந்து நரகத்துல இருக்காரு. அந்த இன்னொரு பிராமணர் இருக்காரு இல்லையா, அவர் வந்து அவருடைய பிராமண நண்பரை வந்து துரோகம் செஞ்சு அவங்க கிட்ட இருக்கிற பொருளை அபகரித்ததுனால அவரும் வந்து நரகத்துல இருக்காரு. இவங்க ரெண்டு பேரையும் கொன்ன பிரம்மஹத்தி தோஷத்தால இந்த வேடன் வந்து நரகத்துல இருக்கான். இந்த வேடனை கொன்ன புலி வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற பிறவியில திராவிட தேசத்துல ஒரு பிராமணனா தான் இருந்தது. ஆனா துவாதசியில சாப்பிடக்கூடாத அந்த மாம்சத்தை எல்லாம் சாப்பிட்டதுனால அந்த தோஷத்தினால புலியாக பிறந்தது. இப்ப இந்த தப்புக்காக திரும்பியும் நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கு அப்படின்னு இந்த நாலு பேரும் எதுக்கு நரகத்தை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து விஷ்ணு தூதர்கள் சொல்றாங்க. அதுக்கு சுஷீலா கேக்குறா, விஷ்ணு தூதர்களே, இவங்க தப்பு பண்ணிட்டாங்க தான், எந்த புண்ணியம் செஞ்சா இவங்க நரகத்துல இருந்து நான் வைகுண்டம் செல்ல முடியும் அப்படின்னு கேக்குறா. அதுக்கு அந்த விஷ்ணு தூதர்கள் சொல்றாங்க, நீ கார்த்திகை புராண ஸ்ரவணம் பண்ணல, அதாவது கார்த்திகை மாசத்துல அந்த யோகி புராணம் விஷ்ணு புராணத்தை படிக்க படிக்க நீ கேட்டல, அந்த பலனை வந்து உன்னுடைய பதிக்கு அளி, உன்னுடைய புருஷனுக்கு கொடுத்துரு. தீப திரி நீ வந்து தயார் செஞ்ச இல்லையா விளக்கேத்துறதுக்காக கார்த்திகை மாசத்துல, அந்த புண்ணியத்தை வேடனுக்கு கொடுத்துரு. தீபம் ஏற்ற பாத்திரம் அளித்தாயே அதை வந்து நீ புலிக்கு கொடுத்துரு. ஆஹ் அதாவது தீபம் ஏத்த ஒரு விளக்கு வந்து அந்த பாத்திரம் கொடுத்தல்ல, அந்த புண்ணியத்தை புலிக்கு கொடுத்துரு. அப்புறம் புராண ஸ்ரவணம் பண்ணும்போது அந்த கதையை கேட்கறதுக்காக வீடு வீடா சென்று நீ அழைச்சிட்டு வந்தல்ல, அந்த புண்ணியத்தை இந்த மித்ர துரோகம் செஞ்ச பிராமணனுக்கு கொடுத்துரு. அப்போ இவங்க எல்லாருமே நரகத்துல இருந்து வைகுண்டத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவ ஒரு க்ஷணம் கூட ஒரு நொடி கூட யோசிக்கல. சுஷீலா வந்து ரொம்ப நல்ல மனசு படைச்சதுனால அவங்க சொன்னபடி, அந்த தூதர்கள் சொன்னபடி எந்த புண்ணியத்தை யாருக்கு அளித்தா அவங்க வந்து நரகத்துல இருந்து வைகுண்டம் போவாங்களோ அந்த புண்ணியத்தை அவங்களுக்கு தானமா கொடுக்குறா. அவங்க நாலு பேரையும் இவ வந்து அதே விமானத்துல ஏத்திக்கிட்டு வைகுண்டத்துக்கு சென்று அடைகின்றார்கள். கார்த்திகை மாசத்துல புராண பாராயணம் மட்டும் இல்ல, புராண ஸ்ரவணம் பண்றதுனாலையும் நமக்கு நற்கதி கிடைக்கும்னு ரொம்ப கிளியரா இந்த கதை மூலமா சொல்லியிருக்காங்க. இந்த பாராயணம் பண்ற வாய்ப்பு உங்களால தான் எனக்கு கிடைச்சது. அந்த வாய்ப்புக்கு உங்க எல்லாத்துக்குமே நான் நன்றி கூறுகின்றேன். உங்களுடைய எல்லா பாவங்களும் அகல என்னுடைய பிரார்த்தனை. அடுத்து பன்னிரெண்டாவது அத்தியாயத்தை பாராயணம் பண்ணுவோம் நாளைக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.